Hi friends, welcome to Jaya's Garden. நீங்கள் பாருங்கள், அஞ்சு பூ பூத்து அதில் ஒரு பூ உடஞ்சி. இங்கே பாருங்கள், பூக்களையே டார்கெட் பண்ணுறீங்களே, உங்களை ஒரு கயிறை போட்டு கட்டி இழுத்து எங்கேயாவது விட்டாகணும், வேறு வழி இல்லை. இன்றைக்கி பாருங்கள், அஞ்சு பூ அமர் லில்லியில் பூத்துருக்காங்க. சாரிடா செல்லம், உங்களை எப்படி ஆக்கிடுச்சு. அடுத்து இங்கே பாருங்கள், இவங்க பேர் என்னமோ ஒரு லில்லி, டெஃபோடில் ஷியா அப்படின்னு சொல்லுவாங்க. அழகாக இருக்க பாருங்களேன். வேறு யாராவது இருக்காளான்னு பார்த்துட்டு வரேன். குட்டி செல்லங்களா, வேறு யாருடா பூத்துருக்கீங்க? நீங்கள் சா சுருங்கிட்டீங்க, காலையில் பூத்துருந்துருப்பீங்கல்ல. ஓகே, இந்த அழகிகள் ரெண்டு பேரும் தான் இன்னைக்கு நம்ம கதாநாயகிகள். இவங்க ஜோடியாக பூத்துருக்காங்க. இவங்க அஞ்சு ப்ளஸ் இவங்க ஒன்று, எல்லாரையும் உடச்சிட்டாங்க. இந்த செடியை விட இந்த புது செடி வந்து பெரிய பூவாக இருக்குது பாருங்கள். மோயன் கீரை, எனக்கு கோவம் வருது உன் மேலே. இப்படி தொப்பு தொப்புன்னு விழுந்து வம்பா ஆக்கி எல்லாரையும் இப்படி ஆக்கி விட்டுட்டு இருந்தேன்னா நான் என்ன பண்ணிவிட்டேங்க பாருங்கள், ஒரு கட்டிங்ஸ் வேறு விழுந்து கிடக்கு. ஓகே, தினம் தினம் எல்லா பிரச்சனைகளையும் சந்தித்தே ஆக வேண்டும். ஓகே.